உடம்பெல்லாம் உஷ்ணமாக இருக்குதுன்றீங்களே, அவங்களுக்கு இந்த இலையெல்லாம் பறித்து கஷாயம் போட்டு இப்படி போட்டு கஷாயம் போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னாக்க உடல் உஷ்ணம் சூப்பராக குறைஞ்சிருங்க. உடல் நல்லா குளிர்ச்சியாக ஆகிடும். ஜீரணம் ஆகாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட பின்னாடி குளிர்பானங்கள் குடிக்கிறீங்க, சீரக தண்ணி குடிக்கிறீங்க, ஏதோ ஒன்று அந்த ஜீரணமாக சுடு தண்ணி குடிக்கிறீங்க, அந்த ஜீரணமாகிறதுக்கு ஏதோ ஒன்று குடிக்கிறீங்க. குடிச்சிட்டு ஏப்பு ஞாபகம் வந்தால் அப்பா இப்போ தான் ஜீரணமாச்சு. ஆக்சுவலாக ஜீரணமாகலை, உடம்புல பித்தம் அதிகமாக இருந்து என்ன செய்கிறானே தெரில, இவனுக்கு பித்தம் தலைக்கேறிச்சு, அதனால தான் தலைவால் புரியல, ஆடுது பாரு ஒரு ஆட்டம் அப்படின்றாங்கல்ல, அப்படியேப்பட்டவங்களுக்கு அவங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்க நண்பர்களே, இயற்கை மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். என்னுடைய கையில் இதுக்கு பார்த்தீங்கன்னா நன்னாரிங்க. நன்னாரி சர்பத்து குடிக்கிறீங்களே, இந்த நன்னாரியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். உடலை உரமாக்கக்கூடிய மூலிகைன்னு சொல்கிறாங்க சித்தர்கள். உடலை உரமாய் மாற்றக்கடை அப்படின்னா உடலை அதெல்லாம் ஸ்ட்ராங்காக ஆக்கக்கூடிய ஒரு மூலிகைன்றாங்க. அது எப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, என்னுடைய கையில் இருக்குதான் நன்னாரி பாருங்கள். இதுதான் நன்னாரி மூலிகை. நீங்கள் நன்னாரி சர்பத்து குடிக்குவீங்கள, இதே மூலிகை தான். இந்த மூலிகை பார்த்திங்கன்னா சித்தர்கள் என்ன சொல்கிறோன்னா உடலை உரமாய் மாற்றக்கூடிய மூலிகை அப்படின்றாங்க. அதாவது உடலை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக மாற்றக்கூடிய ஒரு மூலிகைன்னு சொல்கிறாங்க. இது இந்த வீடியரல் பார்வை நோய்க்கு ரொம்ப சிறப்பான வேலை செய்யக்கூடிய அற்புதமான மூலிகை. அது மட்டும் இல்லைங்க, இதில் மெயினான கான்செப்ட் நான் வந்துடுறேன். இன்றைக்கி உடல் உஷ்ணம் அப்படியே நெருப்பு மாதிரி கொதிக்குது, உடம்பெல்லாம் தக்க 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 தக்கன்னு கொதிக்குது, கையை பிடிச்சா ஈட்டாக இருக்குது, உடம்பெல்லாம் உஷ்ணமாக இருக்குதுன்றீங்களே, அவங்களுக்கு இந்த இலையெல்லாம் பறித்து கஷாயம் போட்டு இப்படி போட்டு கஷாயம் போட்டு குடிச்சிட்டு வந்தோம்னாக்க உடல் உஷ்ணம் சூப்பராக குறைஞ்சிருங்க. உடல் நல்லா குளிர்ச்சியாக ஆகிடும். உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது, யூரின் போனால் எரிச்சலாக இருக்குது, கண்ணெல்லாம் அப்படியே எரியுது, உடம்பெல்லாம் தக தகன்னு எரியுது அப்படின்றவங்களுக்கு உடலை குளிர்ச்சி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து பெற்ற ஒரு மூலிகை எது அப்படின்னு சொன்னால் இந்த நன்னாரி மூலிகைன்னு சொல்லாங்க. அது மட்டும் இல்லைங்க, உடம்புல பித்தம் அதிகமாக இருந்து என்ன செய்யறானே தெரியல, இவனுக்கு பித்தம் தலைக்கேறிச்சு, அதனால தான் தலைவால் புரியல, ஆடுது பாரு ஒரு ஆட்டம் அப்படின்றாங்கல்ல, அப்படியேப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் இல்லை, பித்தம் அதிகமாக உள்ள எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வாமிட் எடுக்கும்போது கசப்பு கசப்பாக வருது, மஞ்சள் மஞ்சளாக வருதுன்றீங்களே, அவங்களுக்கு எல்லாமே இந்த நன்னாரி மூலிகையில் கஷாயம் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பித்தம் தனியும், பித்தப்பை அருமையாக வேலை செய்யுங்க.
சொல்கிறது புரிஞ்சுங்களா? அடுத்தது செரிமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த நன்னாரி சர்ப்பத்தை போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா செரிமானம் சூப்பராகும். இன்றைக்கி ஜீரணம் ஆகாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ட பின்னாடி குளிர்பானங்கள் குடிக்கிறீங்க, சீரக தண்ணி குடிக்கிறீங்க, ஏதோ ஒன்று அந்த ஜீரணமாக சுடு தண்ணி குடிக்கிறீங்க, அந்த ஜீரணமாகிறதுக்கு ஏதோ ஒன்று குடிக்கிறீங்க. குடிச்சிட்டு ஏப்பு ஞாபகம் வந்தால் அப்பா இப்போ தான் ஜீரணமாச்சு. ஆக்சுவலாக ஜீரணமாகலை, அது எப்போ தான் ஏப்பம் வருது, பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அந்த குளிர்பானங்கள் குடிக்கிறதுனால. ஆனால் அவங்க என்ன நினைக்கிறது என்னென்னா, அப்பா இப்போ தான் ஜீரணமே ஆகுது, அப்படியெல்லாம் இல்லை. அதுக்கு பதில் நீங்கள் சீரக தண்ணியே குடிச்சிக்கலாம். சரி, அது மாதிரி ஜீரணம் ஆகாதவங்க, பெரியவங்க முதல்ல சிறுவங்க முதல்ல ஜீரணமே ஆகலை அப்படின்னா இந்த நன்னாரி குடிநீரை வந்து தினமும் நீங்கள் பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஜீரணம் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகி நல்லா ஜீரணமாகி சிறுகுடலில் நல்லா உறிஞ்சி அதை வந்து கல்லீரலுக்கு கொண்டு போகும். கல்லீரலும் நல்லா வேலை செய்யும், பெருங்குடலில் நல்லா வேலை செய்யும், மலவாய் நல்லா வேலை செய்யும். உங்கள் உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க, கழிவுகள் இருக்காது. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், பக்கவாதம் உள்ளவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான மெடிசன்னு சொல்கிறாங்க சித்தர்கள். பக்கவாதம் உள்ள பேஷண்ட்டுங்களுக்கு அவங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க, நரம்புகளை வலிமைப்படுத்தணும், அந்த ரத்த ஓட்ட பாதையில் எதுவுமே தடை இல்லாமல் ஓடணும் அப்படின்னா இந்த நன்னாரி சர்ப்பத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து அவங்களுக்கு, அதாவது நன்னாரி கஷாயத்தை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வரும்போது இந்த பக்கவாதம் சம்பந்தமான பிரச்சனைகள் படிப்படியாக படிப்படியாக குறையதை கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த நன்னாரி சர்ப்பத்தை தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது உடல் உஷ்ணம் குறைஞ்சிருது. மூலாதாரம் சூடு இல்லைனாவே உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ இன்னைக்கு மூலாதார சூட்டுனால தான் நிறைய பேர் கஷ்டப்படுறோம். உடல் உஷ்ணம் வேற, மூலாதார சூடு வேற. அப்போ இந்த மூலாதார சூட்டவே சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த நன்னாரி. உடல் உஷ்ணம் குறைஞ்சிச்சுனாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க வாதம் சம்பந்தமான பிரச்சனை இருக்காது, பித்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்காது. இது இல்லைனாவே பெரும்பாலும் நோய்கள் அண்டாது. அப்போ இது ரெண்டையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து பார்த்தீங்கன்னா இந்த நன்னாரின்னு சொல்கிறாங்க. இது வேரோடு எடுத்து நீங்கள் கஷாயம் போட்டு குடிச்சிட்டு வரும்போது ரொம்ப அற்புதமான ஒரு தீர்வு கொடுக்கும். இது யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்றத நான் சொன்னேன். யார் சாப்பிடக்கூடாதுன்னா உடல் குளிர்ச்சியாக இருக்கிற யாருமே இதை எடுக்கக்கூடாது, சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மற்ற எல்லாருமே தாராளமாக நீங்கள் நன்னாரி சர்பத்து குடிக்கிற மாதிரி இது கஷாயமாக போட்டு அப்பப்போ தேவையான அளவு, சின்ன குழந்தைங்கன்னா ஒரு 5 ml 5 ml கொடுக்கலாம். பெரியவங்களுக்குனாக்க ஒரு 20 ml 30 ml 40 ml கூட கொடுக்கலாம், சரிங்களா? ஒரு அரை டம்ளர் கூட குடிக்கலாம். இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நான் சொன்ன அனைத்து பிரச்சனைகளும் மெல்ல மெல்ல சரியாகி பூரணமாக குணமடையும். இது மாதிரி நிறைய வியாதிகள் குணமடைஞ்ச பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். சுகரில் குணமடைஞ்ச பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் போட்டிருக்கோம், பேரலைஸில் குணமான ரிப்போர்ட் பிஃபோர் ஆஃப்டர் போட்டிருக்கோம், ஆரம்ப ஹார்ட்டில் பிரச்சனை இல்லை சரியான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் போட்டிருக்கோம், கிட்னி ஃபெயிலர் குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் போட்டிருக்கோம், சரிங்களா? இது மாதிரி அப்புறமா இந்த கல்லீரல் பிரச்சனை சிரோசிஸ் குணமான ரிப்போர்ட் பிஃபோர் ஆஃப்டர் போட்டிருக்கோம். பித்தப்பையில் கல் இருந்து குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் போட்டிருக்கோம். நீர்க்கட்டி நார்க்கட்டி குணமான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் போட்டிருக்கோம். இது மாதிரி ஏகப்பட்ட ரிப்போர்ட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய படித்த பட்டதாரி மருத்துவர்கள் மூலமாக நான் போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கும் இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே போகிற நம்பர் கால் பண்ணிவிட்டு படித்த பட்டதாரி மருத்துவர் மூலம் கொடுக்குற ஆலோசனைகளையும் மருந்துகளையும் எடுத்துகிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சவனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.